வணக்கம் என் அன்பான வாசகர்களே, இந்த கதையின் முன்னுரை இதோ. பகல் நேர பொழுது வெளியே அமைதியாக இருந்தது. ஆனால் வீட்டின் உள்ளே பெரிய போரே நடந்து கொண்டிருந்தது. யாரும் எதிர்பார்க்காமல் வீட்டில் உள்ளே இருவரும் எல்லா அறைகளிலும் சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பித்தோம். மற்றவர்கள் வெளியே இருந்தார்கள். பலூனை பிடித்து ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்க்க பின்னால் வேலை செய்ய உதவினாள். வியர்வை தெறிக்க பலூன் வழியாக சிந்தியது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. ஒரு நாள் என் சித்தப்பா மற்றும் சித்தி எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தனர். அவர்கள் வந்ததற்கு காரணம் உடல்நிலை சரியில்லாத என் தாத்தாவை பார்க்க என்பதுதான். அந்த சமயத்தில் தான் எனக்கு தெரிந்தது அவங்களும் நானும் கொஞ்சம் தூரத்து உறவினர். நான் குடும்பத்து நிகழ்வுகளில் பெரிதாக கலந்து கொள்ளாதவனாக இருந்ததால் இவ்வளவு நாள் தெரியாமலேயே இருந்தது. சித்திக்கு வயது சுமார் முப்பத்தைந்து இருக்கும். வீட்டில் பெரியவர்கள் இருந்ததால் சித்திக்கு சற்று சலிப்பாக இருந்தது. அதனால் என்னிடம் பேச ஆரம்பித்தாள். என்ன படிக்கிறாய் என்று கேட்டாள். நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் என்றேன். என்ன குரூப் என்றாள். பிஎஸ்சி என்றேன். அவளும் அதே பாடப்பிரிவில் தான் படித்திருக்கிறேன் என்றாள். அதையடுத்துதான் நான் கண் கணிதத்தில் உதவி கேட்க சனி ஞாயிறு வீட்டிற்கு வா, சொல்லித் தருகிறேன் என்றாள். சனிக்கிழமை என்று காலை அவங்க வீட்டிற்கு போனேன். அவர்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் வசித்து வந்தனர். சித்தப்பா கதவை திறந்தார். வாடா, வீட்டை கண்டுபிடிச்சிட்டியா என்னார். நான் வணக்கம் கூறி உள்ளே சென்றேன். உட்கார், அவள் இப்போது வருவாள் என்றார். சித்தியும் உடனே வந்தாங்க. என்னை பார்த்ததும் சந்தோஷமாக வா என்றார். புத்தகங்களை எடுத்து வந்தாயா அப்படின்னு கேட்டார். நான் தலையசைத்து ஆம் என்றேன். பிறகு சித்தப்பா வேலைக்கு சென்று விட்டார். நானும் அவர் சொன்னது போலவே சோபாவில் அமர்ந்து டிவி பார்த்தேன். வீட்டில் சிம்பிளாக சேலை மட்டும்தான் அணிந்திருந்தாங்க. அதில் இன்னும் அழகு மிகுந்து இருந்தாங்க. நான் மாமியார் எங்கே என்று கேட்டேன். வெளியூருக்கு பக்கத்து வீட்டு அம்மாவுடன் சேர்ந்து கோவிலுக்கு சென்றிருக்கிறாள் என்று சொன்னாங்க. அவள் எனக்கு கணக்கு சொல்லி கொடுத்து இருந்தாள். நான் எப்பவும் போல எதிரில் இருந்த பலூனை பார்த்து கொண்டிருந்தேன். அப்போது கடப்பாறை நேராக நின்று கொண்டிருந்தது. அப்படியே பஜனை செய்து விடலாமா என்று எல்லாம் எண்ணம் தோன்றியது. ஆனால் முதல் நாளிலே இப்படி செய்தால் மரியாதையாக இருக்காது என்று என் போக போக பார்த்துக்கலாம் என்று எண்ணம் என்னை சமாதானம் செய்து கொண்டேன்.
அன்று ஒரு நாள் கழிந்தது. அடுத்த நாள் அதே போல் வந்தேன். அன்று கதவு லேசாக நீக்கியிருந்தது. நான் சித்தி என்று சத்தம் போட்டுக்கொண்டு கதவை திறந்து உள்ளே போனேன். யாரும் இல்லை. சோபாவில் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். வீட்டில் ஆள் இருப்பது போல ஒரு உணர்வு இருந்தது. நான் மெதுவாக உள்ரூமில் பார்த்தேன். கதவு லேசாக திறந்து இருந்தது. சித்தாப்பா சுண்ணாம்பு அடித்து வேலை செய்து கொண்டிருந்தார். சித்தி சித்தப்பாவை திட்டிக் கொண்டு படுத்து வேறு எங்கோ பார்த்து கொண்டிருந்தாள். ஐந்து நிமிடம் முடியாமல் சித்தப்பா இறங்கிவிட்டார். சித்தி திரும்பவும் திட்டி, இதுக்குத்தான் நான் வரலன்னு சொன்னேன், நிம்மதியாக இருக்க விட்டாதானே, ஒரு வேலை செஞ்சால் உருப்படியாக செய்யணும், அரைகுறையாக செஞ்சு ஏன் என் உசுரை வாங்குற என்று திட்டிக் கொண்டே நைட்டி எடுத்து மடித்து வச்சு சித்தப்பாவை வெளியே வரவிடாமல் திரும்பவும் வேலை வாங்க முயற்சி செய்தாள். சித்தப்பா என்னால் முடியாது விடு என்று சொன்னார். சித்தி விட முடியாது, உன்னோட வேலை முடிஞ்சா போதுமா, நான் என்ன பண்ண என்று திரும்பவும் சொல்லி சுண்ணாம்பு அடிக்க உள்ரூமில் எவ்வளவோ முயற்சி செய்தாள். முடியாமல் தோற்று அழுது கொண்டு சித்தப்பா உள்ளேயே இருந்தார். சித்தி திட்டிக் கொண்டே எல்லாம் போட்டு வெளியே வந்தாள். நான் சோபாவில் போய் உட்கார்ந்து கொண்டேன். வெளியே வந்தவள் என்னை பார்த்துவிட்டு, எப்போடா வந்த என்று கொஞ்சம் அதிர்ச்சியோடு கேட்டாள். நான் வந்துட்டேன் அரை மணி நேரம் முன்பே என்றேன். பெருசாக கண்டுக்காமல் காப்பி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள். நான் வாங்கி குடித்தேன். சித்தப்பா வெளியே வந்தார். எப்போட வந்த என்று கேட்டார். இப்போதான் வந்தேன் என்று போய் சொன்னேன். சித்தப்பா வெளியே போவதாக சொல்லி வெளியே போனார். அதற்கு சித்தி கோபமாக, அப்படியே போயிரு, வீட்டு பக்கம் வந்துடாத என்று திட்டினார். எனக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க உட்கார்ந்தாள். நான் என்ன பிரச்சனை சித்தி என்று கேட்டேன். அதற்கு ஒன்றுமில்லை என்று சொன்னாள். நான் எனக்கு தெரியும், நான் பார்த்துட்டேன் எல்லாமே என்று கூறினேன். அதற்கு சித்தி என்னையும் கண்டபடி கோபத்தில் திட்டி உள்ளே போய்விட்டாள். கொஞ்ச நேரம் கழித்து உள்ளே சென்று கோபமாக இருந்த சித்தியை கை பிடித்து, தப்பா எதுவும் நினைக்கல, நீங்கள் படும் கஷ்டம் நினச்சி எனக்கும் தான் கஷ்டமாக இருக்குது, அதுதான் சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை, நான் வீட்டுக்கு போகிறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க என்று சொல்லி வெளியே போக போனேன். பின்னாடியே சித்தி வந்து, டேய் போகாத இரு என்று சொல்லி பாடம் சொல்லி கொடுத்தாள். பின் நிறைய சோகத்தை என்னிடம் சொன்னாள். நான் என்னால் முடிஞ்ச ஆறுதல் சொன்னேன். பின் உன்னிடம் சொன்னது எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குடா என்று சொன்னாள்.
சித்தப்பா வீட்டுக்கு வந்தார். நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு சித்தியிடம் சண்டை போட வேண்டாம் என்று சொன்னேன். அதற்கு என்ன பண்ணாலும் இடியே விழுந்தாலும் இங்கே வேலையாகாது போடா என்று சலித்து கொண்டாள். அடுத்து ஒரு வாரம் நினைத்து கொண்டே சுண்ணாம்படித்தேன். நாள் போகவே இல்லை. நேரம் காலம் பார்க்காமல் சுண்ணாம்படித்தேன். அடுத்த வாரம் சனிக்கிழமை சென்றேன். வீட்டில் சித்தப்பா இல்லை, வேலைக்கு சென்று விட்டார். சித்தி என்னை அவள் அறைக்கு கூப்பிட்டாள். நான் சென்று பார்த்தால் துவைத்த துணியை மடித்து வைத்து கொண்டிருந்தாள். பின் சமையலறைக்கு சென்றாள். நான் சித்தியுடன் சமையலறைக்கு சென்று குடும்ப கதையை பற்றி பேச ஆரம்பித்தோம். அப்பொழுது சித்தி வேற ஒரு ஆணை காதலித்ததாகவும் அதன்பின் வீட்டில் வற்புறுத்தி சித்தப்பாவுக்கு திருமணம் செய்து வைத்து விட்டதாகவும் கூறினார். ரொம்ப பாவம் சித்தி நீங்க என்றேன். என்ன பண்றது, இவர்தான் வாழ்க்கை என்று இருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இருவருக்கும் பெரியதாக எந்த சண்டையும் வந்ததில்லை என்றாள். நான் அதுவரைக்கும் சந்தோஷம் என்று சொன்னேன். அப்பொழுது சித்தி பாத்திரம் கழுவ பலகையை போட்டு அமர்ந்தாள். நான் பணியாரம் பார்ப்பதை கவனித்து விட்டாள். ஆனால் அவள் எதுவும் சொல்லாமல் அப்படியே இருந்தாள். என்னிடம் நீ யாரையாவது காதலிக்கிறாயா என்று கேட்டாள். இல்லை சித்தி என்றேன். ஏன் என்று கேட்டாள். எந்த பெண்ணையும் பிடிக்கவில்லை என்று சொன்னேன். எப்படி இருந்தால் பிடிக்கும் என்று கேட்டாள். எப்படின்னு சொல்ல தெரியல, ஆனால் பிடிக்கணும் என்று சொன்னேன். என்னடா உளர்ற என்று சொன்னாள். கண்ணு எப்படியெல்லாம் இருக்கணும், மூக்கு எப்படி இருக்கணும், அந்த மாதிரி சொல்லுடா என்றாள். எனக்கு பிடிச்சிருக்கணும் என்றேன். பார்த்துடா, உனக்கு ஏதாச்சும் பண்ணிராம என்று சிரித்தாள். நான் அவள் முகத்தை பார்த்து கொண்டிருப்பதை பார்த்து, நல்லா பார்த்துட்டியா இல்லையா என்றாள். நான் என்ன என்று கேட்டேன். இல்லை, ரொம்ப நேரமாக பார்த்துட்டே இருக்கியே, அதை தான் சொன்னேன் என்றாள். இல்லையே, நான் எதையும் பார்க்கல என்று சொன்னேன். நீ பார்த்ததை நான் பார்த்தேன், சும்மா கூச்சப்படாமல் சொல்லு, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் என்று சொன்னாள். அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று பேச்சை மாற்றினேன். ஆனால் என் சித்தி என்ன பண்ணுவது, ஒன்று ஒன்றா சொல்லு என்றாள். நான் அதை எப்படி சொல்லுவேன் என்றேன். அவள் உடனே இப்போ சொல்லு என்றாள். அதன் பின் பப்பாளி பழம் கொடுத்து ஆச்சரியம் தாங்காமல், இந்தா உனக்குத்தான் இது, விளையாடு சின்ன பையன் போல என்று எனக்கு கொடுக்க, நான் பப்பாளி பழம் தட்டி முனையை திருகி பல்லில் கடித்து பழுத்து விட்டதா என பார்த்தேன். அங்கேயே தரையில் இருக்க வைத்து வடையை தேய்த்தேன். வெளியே பள்ளத்தில் வேலை செய்ய ஆரம்பித்தேன். பின்பு பள்ளத்தில் பள்ளம் தோண்டினேன். அப்போது அவர்கள் வீட்டு நாய் மெதுவாக கத்தியது போல அவன் கத் அவள் கத்தினாள். பின் உள்ளே இருந்த அப்போது வந்த பாயாசம் சுவைத்தேன். அவள் சொன்னது போல பள்ளத்தில் என் முகத்தை துணிக்கு சோப்பு போடுவது போல தேய்த்து எடுத்தேன்.
இளநீ லாபமாக பிடித்து கீழே இருக்க மேலே ஏறி ஏறி பாறை உடைக்கும் மெஷின் போல அடிக்க ஆரம்பித்தது. குலுங்கி காற்றில் ஆடும் பலூனை பார்த்து எனக்கு சந்தோஷ உணர்வுகள் ஏறிக்கொண்டே போனது. பள்ளத்தாக்கில் கடப்பாறையை வைத்து வேகமாக இடித்து வேலை செய்தோம். எங்கேயோ அந்த வேகத்தில் பைப்புடைந்து தண்ணீர் வேகமாக அடித்தது. பின்பு ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தால் அங்கே தண்ணி வர போர் போட்டு கொண்டிருந்தார்கள். சித்தி குனிந்து கொண்டு வெளியே பார்த்து கொண்டு எனக்கு பின்னாடி வேலை செய்ய உதவினார்கள். செய்த வேலையில் ரொம்ப களைத்து விட்டேன். இப்படியும் இருக்குமா என்று எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. பின்பு வேலை முடிந்து வீட்டுக்கு போனேன். நன்றாக படித்து காலேஜ் முதல் வகுப்பில் பாஸ் ஆனேன். என் குடும்பத்திற்கும் சொல்லிக் கொடுத்த என் சித்திக்கும் பெருமை தேடி தந்தேன். கை நிறைய சம்பாதித்து குடும்பத்தை மேலே கொண்டு வந்து அம்மா அப்பாவை என் செல்வாக்கான வீட்டில் குடி வை குடி வைத்தேன். சித்திக்கு பெருமையாக இருந்தது என்னுடைய வளர்ச்சி. முடிந்தது.